ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃப்ரூட் ட்ரீ. அதாவது கேரம்பழம்னு சொல்லுவாங்க, நட்சத்திர பழம்னு சொல்லுவாங்க. இதான் நட்சத்திர பழம், அதாவது ஸ்டார் ஃப்ரூட் பழத்தோட மரம். ஸ்டார் ஃப்ரூட்ஸ் அதாவது கேரம் பழம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான். இது நீங்கள் வந்து கிராஸாக கட் பண்ணிங்கன்னா நட்சத்திர வடிவில் இருக்கும். ஹை ஹெல்த் டிப்ஸ், எப்படி இருக்கீங்க? ஸோ கட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் ஸ்டார் ஃப்ரூட்டு. மரம் இப்படி தான் இருக்கும் ஸ்டார் ஃப்ரூட்ஸ். இதோட சுவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பும் உவர்ப்பும் உள்ளது. விட்டமின் சி வந்து இதில் அதிகமாக இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், டைரக்ட் டு ஈட். இதை குறுக்கு வெட்டாக கட் பண்ணோம்னா ஸ்டார் மாதிரி இருக்கும். கேரளா அதிகமாக இருக்கும் மலை பிரதேசங்களில். ஸோ இனிமேல் தான் இதில் பூக்கள் வந்து பூ எடுத்து காய் வரும். இது வந்து நல்லா பழுத்த பழம் இது. ஹாய் கைப்பிரியா, நல்லா மெடிசனல் பெனிஃபிட் இதில் இருக்குது. Rich source of vitamin C. Full இனிப்பும் கிடையாது, ரொம்ப துவர்ப்பும் கிடையாது, ரெண்டும் கலந்த ஒரு விதமான சுவை கொண்டது இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரம். Health tips and benefits this is star fruit season கேட்டிருக்கீங்க. இது வந்து இப்போ ஆஃப் சீசன், இனிமேல் தான் வரும். மெயின் சீசனில் மரம் ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். உங்கள்கிட்ட காமிக்கலாம்னா ஒரு பூக்கள் கூட ஒன்றும் இல்லை. காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பச்சையாக. ஸோ பழமானதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வரும். இதில் வந்து சில பேர் கூட்டு பொரியல் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இந்த பெரிய சைஸ் ஃப்ரூட்ஸ். இப்போ மழை பெஞ்சு விட்டனால இலைங்கள்லாம் நல்லா தளிர் விட்டு இருக்குது. கடைகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக ரேட் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திர பழம் வந்து 100 ரூபா 200 ரூபான்னு சொல்லுவாங்க கிலோ. சேலடுக்கு யூஸ் பண்ணலாம் காலையில் சாப்பாட்டுக்கு.
இது என்னென்னா வெறும் இதை சாப்பிடலான்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டா கொஞ்சம் தலை சுற்றல் அந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் அந்த மாதிரி டைமில் சாப்பிட்லாம். மரம் இப்படி தான் இருக்கும். சம்டைம்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும், மரம் எது காய் எதுன்னே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிஞ்சை பாருங்கள், பக்கத்தில் பார்த்தா தான் பிஞ்சு மாதிரி தெரியும், தூரத்தில் பார்த்தா இலைகள் மாதிரியே தான் இருக்கும். அடுத்து பூக்கள் வரவும் உங்களுக்கு காமிக்கிறோம். இதுதான் மரம், ஸ்டார் ஃப்ரூட்டோட மரம் இப்படி தான் இருக்கும்.